வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிளகு குழம்பு செய்கிறோம். மழை காலம், மழை பெய்யறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், சளி பிடிக்காது. அதுக்கோசரம் சாப்பிட்றதுக்கும் நல்ல ருசியாக இருக்கும். மிளகு குழம்புக்கு தேவையானது மிளகு ஒரு மூணு ஸ்பூனுங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், புளி இந்த அளவுக்கு போட்டுக்கணுங்க, கறிவேப்பிலை, வெங்காயம், பூண்டு. துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், கறிவேப்பிலை மூணையும் வறுத்து நல்லா ஆட்டி வச்சு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கெட்டியாக ஆட்டணுங்க. பாருங்கள், இது வறுப்படுதுங்க. வறுக்க வறுக்க வாசனை செம்மையாக தூக்குதுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு வறுக்கணும். ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் தீஞ்சு போய்டும், அப்புறம் எல்லாமே டேஸ்ட் மாறி போய்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வருங்க. இதில் பருப்பு, துவரம் பருப்பு எதுக்கு போடுறோம்னா, நாம் இதில் வந்து திக்கனிங் ஃபை இது எதுவுமே தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அந்த குழம்பு திக்காக கொண்டு வரதுக்கோசரம் தான் துவரம் பருப்பு போடுறோம். அதே போல் அந்த காரத்தை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மட்டுப்படும். இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக அரைச்சிக்கணுங்க. ஆறு ஆறு நாட்டி அரைச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், இப்போ அந்த வறுத்ததை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக திக் பேஸ்ட்டாக வச்சாச்சு. இப்போ வந்து பூண்டு தாளிக்க போடுறோம். க தாளிப்புக்கு வந்து கடுகு இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அப்படியே டைரெக்டாக பூண்டு போட்டு வெங்காயம் இது கொஞ்சம் வணங்கினீங்கன்னா அதை அரைச்சது ஊற்றி பேஸ்ட் பண்ணணுங்க. பாருங்க, இது வணங்கிடுச்சுங்களா. இப்போ அந்த பேஸ்ட் ஊற்றி ஒரு வணக்கம் வணக்கணுங்க. கொஞ்சமாக வணக்கினா போதுங்க. முந்தைய ஏற்கனவே எல்லாம் வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றணுங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க, தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வைக்கணுங்க. பாருங்க, ஊற்றின எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சிச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் இப்போ சாப்பிட்லாங்க. இது வந்து இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டா செமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நன்றிங்க.